ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்திருக்கிறீங்க. மழை வேற வந்தது. கிட்டத்தட்ட ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து முதுகுளத்தூர்லேருந்து வர வேண்டியது 120 கிலோமீட்டர் வர வேண்டியதா போச்சு. அதனாலதான் காலதாமதம். அனைவரும் பொறுத்தர வேண்டும் என்று அன்போடு இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு ஒரு விவசாயி வரவேற்றுக்கிறீங்க. விவசாயிக்கு விவசாயி ஆதரவா இருக்கின்ற விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. அதனாலதான் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்து வறட்சி, புயல், வெள்ளம், இயற்கை சீற்றத்துல விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பொழுது அதற்கு நிவாரணமாக 400 கோடி கொடுத்த விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் விவசாயிகளுக்காக இழப்பீடு தொகை கொடுத்த தொகை சுமார் 400 கோடி. இன்னைக்கு விவசாயம் நிறைந்த பூமி, விவசாயி, விவசாயி தொழிலாளி என்றுதான் பிரதான தொழில். இந்த இரண்டு தொழிலும் சிறக்க அண்ணா திமுக அரசு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு இந்த பூமியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இருக்கின்ற ஏரி, குளம், கண்மாய்கள் அனைத்தும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக தூர் வாரப்பட்டது. அந்த தூர் வாரப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுக்கு விலையில்லாம கொடுத்தோம். அதை விவசாயிகள் அவருடைய பூமிக்கு போட்டது நல்ல விளைச்சல் கொடுத்தது. அங்க இருக்கிற கண்மாய்கள் ஏரியெல்லாம் ஆழப்படுத்தப்பட்டு நீர் தேக்கி நிலத்தடிநீரை உயர்த்தணும். இப்படிப்பட்ட திட்டத்தை நிறுத்திட்டாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா?
தேவையில்லை, தேவையில்லை.
நாம தண்ணி நம்பித்தானே இருக்கிறோம்.
ஆமா.
விவசாயிகள் நீர் தானே உயிர் மாதிரி. உடம்புக்கு உயிர் எப்படியோ விவசாயிக்கு உயிரா இருப்பது நீர். விவசாயி, விவசாயி தொழிலாளி இந்த மண்ணை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த பூமியை நம்பி வாழ்கின்ற விவசாயி, விவசாயி தொழிலாளிகள் ஏற்றம் வர வேண்டும். அது அண்ணா திமுக ஆட்சியில் தான் நடக்கும். வேற எந்த ஆட்சியிலும் நடக்காது. அதே போல ஏரி, குளம், குட்டை மட்டும் இல்ல, இன்றைக்கு நம்ம பகுதியில் இருக்கின்ற கால்வாயெல்லாம் தூர்வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்த பகுதியில நான் வரும்போது அறிவிச்சவர் சொன்னார், இங்க வத்தல் அதிகமாக விளைகிறது, பயிர் வகைகள் அதிகமாக விளையுது, மக்காச்சோளம், பருத்தி போன்ற பயிர்கள் அதிகமா விளைச்சல் கொடுக்குது. இதற்கெல்லாம் ஆக இப்படி அதிமுக ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில் இதுக்கெல்லாம் நல்ல விளைச்சல் கிடைக்கிற போது நல்ல விலை கிடைச்சது. இன்றைக்கு இந்த மக்காச்சோளத்துல அமெரிக்கன் படை பொழுது இருந்த போது விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த செய்தி எனக்கு எட்டியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த அமெரிக்கன் படை புழுந்து அடைந்த பகுதியை கணக்கிட்டு 186 கோடி இதற்கு இழப்பீடு தொகை கொடுத்தோம். 186 கோடி இந்த அமெரிக்கன் படைப்புழு விழுந்து அதில் சேதமடைந்த விவசாயிகள் பயன்பெறுவதற்காக நிவாரணம் கொடுத்த அரசு அதிமுக அரசு. அதுக்கு அடுத்தது அடுத்த ஆண்டு இதே அமெரிக்கன் படைப்புழு பல இடத்துல விழுந்தது. அந்த அமெரிக்கன் படைப்புழுவை நீக்குவதற்கு, அதை ஒழிப்பதற்கு பூச்சிக்கொல்லி மருந்து 48 கோடியில அரசாங்கமே அந்த விவசாய நிலத்திலே கண்டறிந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்தடித்து அந்த படைப்புழுவிலிருந்து மக்காச்சோள பயிரை காத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எனக்கு எல்லா விவசாயம் எல்லாம் என்னென்ன பருத்தி சாகுபடி, மிளகாய் சாகுபடி, அதுபோல மக்காச்சோள சாகுபடி, நெல், கரும்பு, மஞ்சள், வாழை எல்லாமே நான் சாகுபடி செஞ்சிருக்கிறேன். இன்னைக்கும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால்தான் இந்த விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவியை அவ்வப்போது வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக. அதே போல விவசாய தொழிலாளிகள் அவர்களையும் நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா இரவென்று பகல் என்று பாராம ரத்தத்தை வியர்வையா சிந்தி உழைத்து அதில் வாழ்கின்ற விவசாயி தொழிலாளி, விவசாயி விவசாயி தொழிலாளி இரண்டு ஒரு மனிதனுக்கு ரெண்டு கண்ணை போல பாதுகாக்கின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த விவசாயிகளுக்கு அம்மா ரூபாய் பசு வீடுகள் கொடுத்தோம், விலையில கறவை மாடுகள், விலையில ஆடுகள், விலையில கோழிகள் எல்லாம் கொடுத்தோம். இப்படி விவசாயம் வாழ வச்சோம், விவசாய தொழிலாளியும் வாழ வச்சோம். இனி அடுத்த ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று வந்தவுடன் வீட்டு மனை இருக்கின்ற ஏழைகள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களுக்கு அற்பமான கான்கிரீட் வீடு அதிமுக அரசாங்கம் கட்டி கொடுக்கும். அது மட்டும்.